எசேக்கியேல் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மனுபுத்திரனே, நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை குறித்து புலம்பி அவனுடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால். இங்கே ஆண்டவர் எகிப்தினுடைய தல அரசனை குறித்து புலம்ப சொல்கிறார். முதல்ல 3 அதிகாரத்துல எகிப்துக்கு வரக்கூடிய தண்டனைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 29:2 எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு எதிராக உன் முகத்தை திருப்பி எகிப்து முழுதுக்கும் விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து என்று இருக்கிறது. கடினமா கடினமா இருக்கு. 30 அதிகாரம் 30ல அதே மாதிரி அது தொடர்கிறது. 31ல 2ஆம் வசனம், மனுபுத்திரனே, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடும் அவனுடைய திரளான ஜனத்தோடும் நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால். கொஞ்சம் அது அதனுடைய தீவிரத்தன்மை குறைஞ்சிச்சு. முகத்தை விரோதமா வைத்து விரோதமாய் சொல்லு அப்படின்னு முந்தின வசனத்துல வாஸ்தோம். 29ஆம் அதிகாரத்துல வாஸ்தோம். 31ல அதே எகிப்தை பற்றி பேசும்போது நீ பார்வோனோடும் ஜனத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கொஞ்சம் சாதாரணமாயிடுச்சு. 32ஆம் அதிகாரத்துல அது நீ புலம்பி, எகிப்தின் ராஜாவை குறித்து புலம்பி. ஆண்டவர் பாவம் செய்தவர்களை கண்டிப்பாக கண்டிக்கிறார், தண்டிக்கிறார், கோபப்படுகிறார், சந்தேகமில்லை. ஆனால் அவர்கள் மேல அவருக்கு ஒரு இரக்கமும் உண்டு. அவர்களை தண்டிக்க வேண்டியது வந்துவிட்டதே என்று துக்கப்படுகிறார். ஒரு மரண தண்டனை கொடுக்கிற நீதிபதி அந்த மரண தண்டனை தீர்ப்புல கையெழுத்து போட்டுவிட்டு அந்த பேனாவை குத்தி உடைத்து விடுவார். அது நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு சம்பிரதாயம். ஏன்னா இன்னொரு மரண தண்டனை தீர்ப்புல கையெழுத்து போடக்கூடாது, அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அப்படி ஒருவன் அது மரண தண்டனைக்குரிய தப்பு பண்ணிட்டு வந்து முன்னால நிற்கக்கூடாது என்கிற பொருள் தான் அதற்கு. இதான் கடைசி தீர்ப்பா இருக்கணும்னு சொல்லி தான் அந்த பேனாவை உடைக்கிறது. இன்றைக்கும் நீதிமன்றங்களிலே அந்த சம்பிரதாயம் தொடர்கிறது. அவரும் நீதிபதி தானே, தண்டிக்கிறார், ஆனாலும் இறங்குகிறார், புலம்புகிறார். நான் யோசித்து பார்ப்பதுண்டு, எகிப்தை பத்தி இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அது புதிய ஏற்பாட்டிலும் ஞான அர்த்தமாய் ஆவிக்குரிய பொருள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதை படிக்கிற எகிப்து மக்கள் என்ன நினைப்பாங்க, நான் யோசித்து பார்ப்பது உண்டு. இப்ப எகிப்திய மக்கள் பழைய ஏற்பாட்டின் வசனங்களை படிக்கும்போது, எகிப்தை நான் தண்டிப்பேன், உன்னை அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று சொல்லும்போது அவங்க எப்படி நினைப்பாங்கன்னு யோசித்து பார்ப்பது உண்டு. ஆனால் அதே ஆண்டவர் தான் சொல்கிறார், நான் புலம்புவேன், எகிப்துக்காக புலம்பு அப்படின்னு சொல்றார்.
Jesus கிறிஸ்து எந்த நாட்டுக்கும் போகல. மனிதனாய் பிறந்து இஸ்ரவேலின் எல்லைக்குள்ளேயே பிறந்து வளர்ந்து இறந்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து விட்டார். அவர் மனிதனாய் பிறந்து மனிதன் என்கிற நிலையில் வேற எந்த நாட்டுக்கும் போகல. ஒரே ஒரு நாட்டுக்கு தான் போயிருக்கிறார், அதான் எகிப்து. இஸ்ரவேலுக்கு அப்புறம் அந்த சிலாக்கியம் பெற்ற நாடு எகிப்து. அதுவும் என்ன சொல்லப்பட்டிருக்கு மத்தேயு 2:15, எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன். Jesus கொஞ்ச காலம் எகிப்தில வைக்கப்பட்டார். அரசனுடைய கோபம், அரசனுடைய சதி ஆலோசனைகளிலிருந்து காப்பாற்றப்படும்படி குழந்தையாயிருந்த Jesus சிறிது காலம் எகிப்திலே அவர் வைக்கப்பட்டார். நான் என் குமாரனை எகிப்துக்கு அனுப்பினேன் என்று இல்லை, நான் எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இப்ப எகிப்துல எத்தனை வருஷம் இருந்தாருன்னு தெரியல, 10 வருஷம் இருந்திருக்கலாம். ஏன்னா 2 வயசுலதான் இந்த சாஸ்திரிகள் வந்த சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் 12 வயசுல அவர் ஆலயத்துல போய் காணாமல் போகிறார். ஒருவேளை அதிகபட்சம் 10 வருஷம் கூட அவர் எகிப்துல இருந்திருக்கலாம். இயேசுநாதர் இமயமலையில இருந்தார் என்றெல்லாம் ஒரு கருத்து சொல்கிறார்கள். அவர் இமயமலையில இருந்ததற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதை 1% கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம் இல்லை. ஆனா இயேசுநாதர் 10 ஆண்டு காலம் வரை எகிப்திலே இருந்தார் என்பது வேதம் அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிற ஒரு விஷயம். அப்ப எகிப்தை இவ்வளவு கண்டித்து விட்டு, இவ்வளவு கோபப்பட்டு விட்டு, அந்த எகிப்தில போய் தான் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை 10 ஆண்டுகள் வரை பிதா வைத்திருந்தார். அதனால ஆண்டவருடைய தண்டனை, அவருடைய கோபமெல்லாம் அதுக்கு மட்டும்தான். ஒரு தகப்பனுடைய கோபம் போலதான், ஒரு தகப்பன் தண்டிப்பது போலதான். அது ஒன்றும் ஆண்டவர் வெறுத்துட்டாரு எல்லாரையும் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அது ஒன்று வந்து அப்படியே அவங்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கிடையாது, அவங்கெல்லாம் தேவ ஜனத்துக்கு விரோதிகள், அவங்களையெல்லாம் வெறுத்துட்டாரு, ஒதுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அது என்னமோ ஒரு ஆண்டவருக்கு அவர்கள் பகைவர்கள் போல அந்த ஒரு தொனியிலே சொல்வார்கள். இது அப்படி அல்ல, அவர்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். அதனால எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன். பிதா முதல்ல எகிப்துக்கு போயிட்டார். அப்புறம் குமாரனை வரவழைத்து குமாரன் Jesus ஒரு 10 ஆண்டுகள் வரை, 10 ஆண்டோ ஓராண்டோ எத்தனை ஆண்டோ நமக்கு தெரியாது, அந்த தகவல் Bible ல இல்லை. ஆனா ஆண்டு கணக்குல அங்க இருந்து அந்த அரசன், Jesus வை அழிக்க துடித்த அரசன் இறந்த பிறகுதான் மறுபடியும் அவர் வரவழைக்கப்படுகிறார்.
அதனால நாம் முற்காலத்திலே தண்டிக்கப்பட்டிருக்கலாம், ஆண்டவருடைய கோபத்தை சந்தித்திருக்கலாம். நம்முடைய குடும்பம் முற்காலத்திலே ஆண்டவருடைய கோபத்தை சந்தித்து தண்டிக்கப்பட்டிருக்கலாம். அதனால நம்ம குடும்பத்திற்கு ஆண்டவர் அப்படியே தான் இருக்கிறாரு, இன்னும் கோபமாக தான் இருக்காரு, இப்பவும் தண்டிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. அவர் இஸ்ரவேலுக்கு சமமான ஒரு ஆசீர்வாதத்தை, இஸ்ரவேலுக்கு கூட சொல்லப்படலை, நான் பெத்லகேமிலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன்னு சொல்லப்படலை. அவர் பெத்லகேமுக்கு இறங்கி வந்ததாக எங்கும் குறிப்பில்லை. ஆனால் எகிப்துக்கு போயிட்டார், பிதா முதல்ல போயிட்டார். எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன். அதனால நாம் எவ்வளவு ஆண்டவருடைய கோபத்தை சந்தித்திருந்தாலும், எவ்வளவு ஆண்டவரால் தண்டிக்கப்பட்டிருந்தாலும், அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய அரவணைப்பு, அவருடைய தயவு பெரியது. அதை அடையாளம் கண்டு கொள்வோம், அதை பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.